இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தான் சொல்ல வர கருத்தை மற்றவங்களுக்கு தயங்காம சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையும் சொல்லணும், இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கொட்டிடுவாங்க. நிறைய ஆலோசனை அறிவுரை வழங்கக்கூடிய ராசி இந்த ராசி தான். வாழ்க்கை துணையா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், எல்லாரையுமே அவங்களுடைய போக்கை சிறப்பாக மாற்றணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். எப்போதும் சிரிச்ச முகத்தோட இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. தன்னம்பிக்கைங்கிறது மற்றவங்க எல்லாரையும் திகைக்கிற அளவுக்கு ரொம்ப பெரியதாக தான் இருக்கும். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தடையை கூட ரொம்ப எளிதாக முறியடிக்க தெரிஞ்சவங்க. ஆளுமை பண்புங்கிறது இவங்களுக்கு ஒரு சிங்கம் மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். இவங்க பேச்சை யாராவது மீறினா சர்வ அதிகாரியா மாறவும் தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி யாராவது இவங்களுக்கு அறிவுரை சொல்லி அடக்க நினைச்சா அது மட்டும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அன்பால நீங்க எதை வேணாலும் சாதிச்சிடலாம். ஆனா இவங்க கிட்ட மட்டும் அதிகாரம் செலுத்துறதோ கோபத்தை வெளிப்படுத்துறதோ இந்த ராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். ஏராளமான மகத்துவங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். யாரை வேண்டுமானாலும் தம் பக்கம் ஈர்த்து அவங்கள தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கக்கூடிய ஒரு ராசினா இந்த ராசின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய கண்களுக்கு காந்த சக்திங்கிறது நிறைஞ்சிருக்கும். பார்வையாலேயே எல்லாரும் கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. நெருப்பு ராசியும் கூட. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்கள் தாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த மாசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரவும் செலவும் கிட்டத்தட்ட சமமாக தான் இருக்கும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவங்க உதவியை நாட வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படலாம். மாத ஆரம்பத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் சிக்கனமாக செலவு செய்கிறது. பின்னாடி கஷ்டப்படாமல் இருக்கணும்னா தொடர்ந்து சேமிப்பு அதிகப்படுத்துங்க. சிக்கனமாக செலவு செய்ய பாருங்க. ஆடம்பர செலவு வேண்டாம். இந்த நேரத்தில் மனசுல அதிகப்படியான ஆசைங்கிறது இயல்பாக வெளிப்பட தான் செய்யும். முடிஞ்ச வரைக்குமே மனசை கட்டுப்படுத்த பாருங்க. குடும்பத்துல நெருங்கிய உறவினர் வகையில கொஞ்சம் வாக்குவாதம், பரஸ்பர அவநம்பிக்கை மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது வரையிலுமே ஒரு மன நிம்மதிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே பாதிக்கப்பட்டு தான் வந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கட்டும், குழந்தைகள் நிலையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு கவலை மனசுல வாட்டிக்கிட்டே தான் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு அதில் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் நெருங்கிய உறவினர் வகையில கொஞ்சம் நேரம் கவனமாக செயல்பட பாருங்க. எந்த இடத்துலையும் வாக்குவாதம் வேண்டாம். திருமண முயற்சிகளை ஒத்தி போட்டுட்டு வர்றது நல்லது. ஏன்னா இந்த மாதத்துல கிரக நிலை காரணமா தவறான வரன்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரம் திருமண முயற்சிகளை தள்ளி போட பாருங்க. பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்திலுமே உங்களுக்கு நீங்க சிறப்பாக செயல்படணும்னா பொறுமை அவசியம்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து பணி நியமனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஜீவனஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்கிற நிலையில 7ல சனி பகவானும் 8ல ராகு நிலை கொண்டிருக்கிறார். இந்த நேரம் வேலை ரீதியாக கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போக வேண்டிய கட்டாயம்தான். கூட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களும் உங்க நிலைமை புரிஞ்சுக்காம விவாதம் செய்வாங்க. முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. வெறுப்புங்கிறது இந்த நேரத்துல காட்ட வேண்டாம். உணர்ச்சி வசப்படுறதையும் கண்டிப்பா தவிர்க்கிறது நல்லது. இது உங்களுக்கு தேவையில்லாத பல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பொறுமையும் நிதானமா செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்தடுத்து பெரிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல கோபத்தால பல விஷயங்களை நீங்க பால்படுத்த வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே உற்பத்தி விஷயத்தை கொஞ்சம் அளவோட வச்சுக்கிறது நல்லது. இதுதான் எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு சொல்லலாம். சில தருணங்கள்ல நிதி நெருக்கடியை சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் ஏற்பட போறீங்க. கருத்து வேறுபாடு காரணமா கூட்டாளிகள் சிலர் விலகி போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால தொழில் விஷயத்துல கவனமா இருங்க. தொழிலாளர் பிரச்சனை மனசுல ஒரு பக்கம் கவலையை அதிகத்தான் செய்யும். கொஞ்சம் இந்த நேரத்துல எதுலையுமே ஆறாமற யோசித்து செயல்படுறது நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி துறை, அன்னை நாட்டு நிறுவனங்கள் மாதிரியான விஷயங்கள்ல பண வருமானம் ஆரம்பத்துல தாமதத்தை ஏற்படுத்தினாலுமே இறுதியில நல்ல மாற்றம் தான். பண நெருக்கடிங்கிறது கொஞ்சம் இந்த நேரத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிரக நிலைங்கிறது அனுகூலமா இல்லை. நிச்சயமா இந்த நேரத்துல எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கை நழுவி தான் போகும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தாராளமாக அமையும். பழைய கடன்கிறது படிப்படியாக தேரக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்குது. புதிய முயற்சி எதுவுமே இந்த மாதங்களில் செய்ய வேண்டாம். வருமானம் குறையக்கூடிய நேரம் செலவு எதையுமே குறைச்சிக்கிறது தான் நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக அமைகிறதால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே புதிய முயற்சிகளை நீங்க கைவிடுறது தான் நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிரக நிலை உங்களுக்குமே சாதகமா இல்லை. கட்சியோட செல்வாக்கு குறைய ஆரம்பிக்கும். தொண்டர்கள் அதிருப்தியா இருப்பாங்க. மேடை பேச்சாளா இருக்கட்டும், இல்லை எந்த இடத்துல பேசுறதா இருக்கட்டும், கொஞ்சம் நிதானமா பேச பாருங்க. உங்களை பத்தின புகாருங்கிறது மேல்மட்ட தலைவர்கள் மேல கொண்டு போகலாம். எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அரசியலுங்கிறது இந்த நேரத்துல இருமுனை ஆயுதம் மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கல்வி ரீதியா பொறுத்த வரைக்குமே புதன் பகவான் சுபம் பலம் பெற்றிருக்கிறதால படிப்புல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனசு பாடங்கள்ல படிக்கக்கூடிய நேரம். உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உயர்கல்வி நல்ல நிறுவனத்துல இடம் கிடைக்கக்கூடிய நேரம். தசாபுக்தி அனுகூலமா இருந்துட்டா கல்வி உதவித்தொகை கிடைக்கிறதுக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சாத்தியக்கூறு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வயல்வெளிகளில் உழைப்பு கொஞ்சம் கடினமானதாக தான் இருக்கும். கால்நடை பராமரிப்புல செலவு அதிகரிக்கலாம். விவசாயத்துக்கு அவசியமான அடிப்படை வசதிங்கிறது இந்த நேரம் குறைவில்லாம கிடைக்கும். விளைச்சலும் சந்தையில் இருக்கக்கூடிய விளைபொருளும் நல்ல விலை போறதால மனசுல ஒரு நிறைவை ஏற்படுத்தக்கூடிய நேரம். விளைபொருட்கள் வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதன் மூலமா விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். முயற்சி கொஞ்சம் கொடுத்து பார்த்தீங்கன்னா அரசாங்க சலுகை கிடைக்கும். கால்நடை அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குரு சுக்கிரன் ரெண்டு கிரகமே உங்களுக்கு ஆதரவா இல்லை.
பெண்களுக்கு இந்த நேரம் ஆதிபத்தியம் கொண்டிருக்கக்கூடிய கிரகம் இந்த ரெண்டும் தான். அது மட்டும் இல்லாமல் 7ல சனி பகவானும் 8ல ராகு அமர்ந்திருக்கிறதும் பெண்களுக்கு இந்த நேரம் நன்மைங்கிறது கொஞ்சம் கம்மி தான். கணவரோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அஷ்டம ராகுவால ஆரோக்கிய குறைவும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கடுமையா உழைப்பு கொடுத்துக்கிட்டு வர்றது இந்த நேரம் நல்லதுதான். கணவரோட வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. கணவர் பக்கம் நியாயம் இல்லைனாலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு இந்த நேரம் நன்மை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தொடர்ந்து சிக்கனமா செலவு செய்கிறது தான் உங்களுக்கு நல்லது. கடன் வாங்குறதையும் தவிர்க்கிறதையும் இந்த நேரம் நீங்க பாருங்க. வெளியூர் பயணம் இந்த நேரம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். அதே மாதிரி உங்க பொருட்களை கொஞ்சம் கவனமா வச்சுக்க பாருங்க. மேலுமே எல்லா செயல்களும் நல்லபடியாக நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தரத்தை விட கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தீயவங்களுடைய சகவாசம் ஏற்படக்கூடிய நேரம். முடிஞ்ச வரைக்குமே உங்க மனசுக்கு சரியில்லைன்னு படக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. எந்த ஒரு நபரோடையும் உங்க மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அந்த நபரோட சகவாசம் ஏற்படுத்த வேண்டாம். தெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்கிறதால எல்லாமே உங்களுக்கு இறுதியில நல்லா தான் முடியும். உறவினர் வருகைங்கிறது இந்த நேரம் இருக்குது. உறவினர் வகையில கொஞ்சம் வீண் மனக்கசப்பு வரலாம். வெளியூர் பயணம் இருக்குது. கொஞ்சம் அதிக உழைப்பு கொடுக்கக்கூடிய நேரம். உழைப்புக்கேற்ற நல்ல பலன் எல்லாமே கிடைக்கும். குடும்பத்துல அப்பப்ப சண்டை சச்சரவு ஏற்பட்டாலுமே மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லை. தேவை பூர்த்தியாகும். உத்தியோக ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே தங்கு தடை இல்லாமல் கிடைக்கக்கூடிய நேரம். புதிய வியாபாரம் தொடங்கக்கூடியவங்களா இருந்தால் ஆலோசனையோடு செய்யுங்க. அனுபவம் இல்லாமல் எதுலையும் இறங்க வேண்டாம். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்க புதிய ஒப்பந்தம் கிடைக்க போகுது. பெண்களுக்கு நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து நீங்க வாழ்க்கை துணையோடையும் அண்டை அயலவங்களோடையும் கொஞ்சம் அன்பு பாசத்தோட பழகிட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். பெரும்பாலுமே சிம்ம ராசி அன்பர்கள் நீங்க எப்போதுமே சூரியனுக்குரிய ஒரு தலமா நீங்க வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதுவுமே திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய நேரமா அமையும். அதே மாதிரி அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரமா இந்த நேரம் அமையும்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தெய்வ அனுகூலம் நிறைந்திருக்கக்கூடிய மாதம். பொருளாதார வரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. காரிய அனுகூலம் நிச்சயமா உண்டு. செல்வாக்குங்கிறது இந்த நேரம் உயர்ந்து வரும். முயற்சியில தடை ஏற்பட்டாலுமே அதை முறியடிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதால எதையுமே உங்களால சாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாம குடும்ப நிலையிலுமே இந்த நேரம் கொஞ்சம் அனுசரிப்பு தன்மை தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்திலும் அவசர முடிவு எடுக்கிறத மட்டும் தவிர்க்க பாருங்க. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால அவங்க மூலமாகவும் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல இந்த நேரம் நல்ல மாற்றம். சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நிறைவேறாம போகலாம். ஆனாலும் தெய்வ நம்பிக்கையால எல்லாமே சுபமா நடக்கக்கூடிய நேரம். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க கொஞ்சம் சிரமம் எடுத்து உழைப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். உங்க உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கு பணவரவு நிச்சயமா கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அனுசரணையான நடவடிக்கையால நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வெளியூர் பயணம் போகக்கூடிய நேரம் ஏற்படலாம். பல விதத்துலையும் இந்த நேரம் முன்னேற்றம் தான். எதுலையும் தயக்கம் காட்டாம துணிச்சலா செயல்படக்கூடியது ஒரு வகையில் நல்லதா இருந்தாலும் அவசரம் காட்டாதீங்க.
மனதில் துணிச்சல் இருந்தாலுமே எந்த நேரத்தில் முக்கிய வேலைகளில் பொறுப்புணர்ந்து செயல்படுறது நல்லது. வீண் பிரச்சனை கண்டா ஒதுங்கி இருக்கிறதா இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு உங்க பொறுப்பை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்களே முன்னே நின்று செய்ய பாருங்க. வியாபார ரீதியாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பின்தங்கின நிலையிலிருந்து மீண்டுமே முன்னேற்ற பாதைக்கு வர போறீங்க. பண வரவு சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கு ஆர்வம் பிறக்கும். புதிய தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குறைஞ்ச முதலீட்டில் தொடங்க பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி பிள்ளைகளோட செயல் சந்தோஷத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். சகோதர ரீதியாக கருத்து வேறுபாடு இந்த நேரம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துட்டு வந்தாவே எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வேலை ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். ஊழியர்களோட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார ரீதியாகவும் சூடு பிடிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பண வரவு அதிகரிக்கும். மனசுல உற்சாகம் பிறக்கக்கூடிய நேரம். காரியத்தடை நீங்கி சாதகமான பலனை பெற போறீங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே சிம்மராசி அன்பர்கள் நீங்க எந்த நாளுமே சிவ வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. மேலுமே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடுங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும்.